நான் படித்ததில் எனக்கு பிடித்த உனக்கும் எனக்கும் தொடரின் 12வது பகுதி. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைய பகுதியை வாசிக்கலாம். முதல் இரண்டு சந்திப்புகள் கொடுக்காத தாக்கத்தை இந்த மூன்றாம் சந்திப்பு நிலாவுக்கு கொடுத்தது. எந்த அதிர்வும் ஏற்படாத வரை நிறைகுடத்தில் உள்ள தண்ணீர் அது பாட்டுக்கு தான் இருக்கும். ஒரு சிறு கல் பானையின் வெளிப்புறத்தை தொட்டு சென்றாலே நீரில் அதிர்வுகள் உண்டாகும். அது மாதிரிதான் மூன்றாவதாய் நிகழ்ந்த அந்த சந்திப்பு அவள் மனதில் மாறனுக்கான தனி இடத்தை பிடித்து வைத்தது. என்ன அவங்க நினப்பா இருக்கு, சோ ஸ்வீட்ல எவ்வளோ அழகா நீட்டாக பேசுகிறாரு என்று அவனை பற்றி நினைத்து கொண்டிருந்தவளுக்கு கல்லூரியில் ரோஹித் பேசியது நினைவில் வந்து போனது.
இங்க பாரு நிலா, அவன் யாரு என்னன்னே தெரியல. அவன் கூட போய் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிட்டு இருக்க. அவன் ஒரு டிரைவர். உன்ன மாதிரி எத்தனை பேர்கிட்ட பேசிட்டு இருக்கானோ. அவனை பார்த்தாலே காட்டு மிராண்டி மாதிரி இருக்கான். அவனை பார்த்தா ஹாய் பாய் சொல்றதான்னு நிறுத்திக்காம ரெண்டு தடவை காஃபி ஷாப் கூப்பிட்டு போற அளவுக்கு பேசியிருக்க. உங்க வீட்டுக்கு தெரிஞ்சா என்ன சொல்லுவாங்க? I don't like that.
என்று கடுகெடுத்தான். உனக்கு எதுக்கிட்ட அவன் மேல இவ்வளவு காண்டு? அவனை பார்த்தாலே சிடு சிடுன்னு இருக்க. நீ நினைக்கிற மாதிரி அவங்க கிடையாது. ஒருத்தவங்க வேலை பார்க்குறத வச்சும் அப்பியரன்ஸ் வச்சும் கேரக்டர் முடிவு பண்ண முடியாது. He is gem. அனாவசியமாக என்கிட்ட பேசினதே கிடையாது. எனக்கு யார் கூட எப்படி பழகணும்னு ஜென்ரல் நாலேஜ் இருக்குது. உனக்கு பிடிச்சா என்ன, பிடிக்கலனா என்ன? And you don't need to worry about that என்று கத்தி விட்டு வந்து விட்டாள். எனக்கே நான் நினச்ச ஆச்சரியமாக இருக்குது. 3 தடவை பார்த்தவருக்கா 4 வருஷமாக கூட ஃப்ரெண்டாக இருக்கிறவங்கிட்ட சண்டை போட்டேன்னா? மாறா, நீங்கள் என்னமோ பண்ணுறீங்க. உங்கள் கண்ணில் இருக்கிற எதிர்பார்ப்பு என்கிட்ட எதையோ எதிர்பார்த்து நிற்கிது. மனசுக்கு இதான்னு அடிக்கடி சொல்ல தெரியலையே என்று அவன் நினைவிலேயே உழந்தவள், கால் பண்ணி பார்ப்போமா? இந்த நேரத்தில் கால் பண்ணால் தப்பாக எடுத்துப்பாங்களா? இல்லை அவங்க இந்த டைம் தான் ஃப்ரீயாக இருப்பாங்க, கால் பண்ணி பார்க்கலாம், எடுக்கலன்னா வேண்டாம் என்று நினைத்தவள் அவனுக்கு அழைக்க அந்த புறம் பிஸி என்று வந்தது. திரும்ப அழைக்க மறுபடியும் பிஸி என்று வரவும் யார்கிட்ட இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்காங்க என்ற யோசனையிலேயே மொபைலில் கவனம் பதித்தவாறு மெத்தையில் படுத்திருந்தாள். அங்கு மாறனோ பைரவியிடம் பேசி கொண்டிருந்தான். பொதுநல விசாரிப்புகளுக்கு பின், மாறா, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் என்றாள் பைரவி.
சொல்லுக்கா
என்றான் மாறன். உனக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிப்போமா? இப்போ பார்த்தாதான் அடுத்த வருஷம் கல்யாணம் முடிக்க முடியும் என மாறனின் திருமண பேச்சை பேச ஆரம்பித்தாள் பைரவி. அவள் கல்யாணம் என்கவும் அவன் தேவதை பெண்ணின் முகம் கண்ணில் மின்னல் வெட்ட,
அக்கா, எனக்கு எதுக்கு இப்ப கல்யாணம்? எனக்கு என்ன அவ்வளோ வயசாயிருச்சா என்ன
என்று அவசரமாய் மறுத்தான். அடுத்த வருஷம் வந்தா 27 ஆகுதுடா, அது போதாதா கல்யாணம் பண்ண? இப்போல்லாம் நம்ம ஊரில் 20 25 வயசுல எல்லாம் லவ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்கடா. நீ என்னடானா 27 வயசுல கல்யாணம் பண்ணா வேண்டாங்கிற என்று கேட்டாள் பைரவி.
அப்படி அவசரப்பட்டு வீட்டை விட்டு ஓடி போய் சீக்கிரம் கல்யாணம் பண்ணி குடும்ப பொறுப்பை ஏத்துக்க முடியாம எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு நானும் நிறைய பேர்கிட்ட பார்த்துருக்கேங்க. இன்னும் கடன், உனக்கு போட வேண்டிய நகைன்னு எனக்கு நிறைய பொறுப்புகள் இருக்கு
என்று மறுத்தான் மாறன். அதெல்லாம் பார்த்தா குடும்பஸ்தானம் ஆக முடியுமா என பைரவி சொல்ல,
இல்லக்கா, இப்போதைக்கு வேண்டாம். முத கடன் அடைக்கணும். இருக்கிற கடன்ல குடும்பம் வேற வந்துருச்சுன்னா வரவகிட்டையும் பஞ்சப்பாடு பாட முடியாது. நம்மளை நம்பி வரவளுக்கும் ஆசாபாசன்னு நிறைய இருக்கும். அதை கூட பூர்த்தி செய்ய முடியாத இடத்துல நான் இருக்கக்கூடாது. அப்புறம் அதுவே ரெண்டு பேருக்கும் பிரிவை உண்டு பண்ணிடும்.
என்று சொன்னான் மாறன். அப்படியெல்லாம் ஆகாதுடா. சொந்தத்துக்குள்ள பொண்ணு பார்த்தா நம்ம நிலைமையை புரிஞ்சு நடந்துக்குவா என்று பைரவி தன் மனதில் ஒரு பெண்ணை நினைத்து கேட்டாள்.
ஏன்க்கா, அப்போ பொண்ணை பார்த்துட்டு தான் பேசுறா போலயே.
என்றான் மாறன். உன்கிட்ட கேட்காம எதுவும் முடிவு பண்ண மாட்டேன்டா. இன்னைக்கு மாரிமுத்து மாமா ஃபோன் பண்ணாங்க. அருணாவை உனக்கு கல்யாணம் பண்ண கேட்டாங்க. எனக்கு திடீர்னு கேட்கவும் என்ன சொல்றதுன்னு தெரியல. உன்கிட்ட கேட்டுட்டு சொல்றேன்னு சொல்லிட்டேன் என்று சொன்னாள் பைரவி.
அக்கா, எனக்கு இப்போ கல்யாணம் வேண்டாம். நான் பிஜி வேற பண்ணிட்டு இருக்கேன். அதை முடிச்சு அதுக்கேற்ற வேலை கிடைக்கான்னு முயற்சி பண்ணணும். இப்போ கல்யாணம் என்னமே எனக்கு வரலக்கா. அதுவும் அருணா வேண்டவே வேண்டாம்.
என்று அவசரமாக மறுத்தான் மாறன். ஏண்டா, அவளுக்கு என்ன குறைச்சல் என பைரவி கேட்க,
அவளுக்கு குறை இருக்குன்னு நான் சொன்னேன்னா சொந்தத்துக்குள்ளேயே வேண்டாம்க்கா. அன்னைக்கு அம்மா அப்பா சாகும்போது தூக்கி போட காசு இல்லாம விவரம் தெரியாம நின்னப்போ அவரு என்னன்னு கூட கேட்கல. இப்போ எங்க இருந்ததுக்கா பாசம் வந்துச்சு? அவங்க பேசுனா என்னன்னா என்னங்கிறதோட நிறுத்திக்க. குடும்ப விவகாரம் வரைக்கும் சொல்லிட்டு இருக்காத. அதுவும் அருணா அம்மா இங்கிட்டும் பேசும் அங்கிட்டும் பேசும். அப்புறம் உன் குடும்பத்துக்குள்ளேயே சண்டை இழுத்து விட்டுட்டு போகுது. அருணா கல்யாண விஷயமா பேசுனா நான் வேண்டான்னு சொல்லிட்டேன்னு சொல்லிடு. இல்ல அப்படி சொல்றது உனக்கு சங்கடமா இருந்துச்சுன்னா என் ஜாதகத்துல சொந்தத்துக்குள்ள கல்யாணம் பண்ற ராசியே இல்லைன்னு சொல்லிடு.
என்றான் மாறன்.
அதான மனதில் இருப்பது தானே வெளியில வரும். காதலியாய் நிலாவை நினைத்த பின் மனைவியாய் அவாதான மனைவரையில் வந்து அமரணும். எல்லாம் தெரிஞ்சுதான் பொண்ணு வெளியில தான் அமையும்னு சொல்றியோ? மெட்ராஸ்காரி தான் நம்ம வீட்டுக்கு மருமகா அப்படிங்கிறத பைரவி அக்கா கிட்ட சொல்லிடுதா மாறா.
என்று அவன் மனசாட்சி கேலி செய்ததையெல்லாம் அவன் எங்கே கண்டு கொண்டான்? சரிடா என்று மனமே இல்லாமல் போனை வைத்தாள் பைரவி. அவள் வைக்கவும்,
இவங்களுக்கு வேற வேலையே இல்லை. அவ அங்க மகளுக்கு கல்யாணம் பண்ணணும்னா மாப்பிள்ளை பார்த்து கட்டி கொடுக்க வேண்டியது தானே. என் தலை எதுக்கு எல்லாரும் உருட்டுறாங்க? வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே அக்காவுக்கு நகை போடுறதையே உன் பாரம் என்னைக்கு குறையுன்னு கேட்டவா அவ மட்டும் வீட்டுக்கு மருமகளா வந்தா அவ்வளோதான். அவங்க என்ன நினைப்பு நினைச்சிட்டு இருக்காங்கன்னு இந்த அக்காவுக்கு தெரியல. ரெண்டு வார்த்தை நல்லா பேசிட்டா போதும், உடனே அவளை கட்டி வைக்க புறப்பட்டுடுச்சு.
என்று அக்காலை நினைத்து சலித்து கொண்டான். மனதிற்குள்ளேயே புலம்பி வருந்தி முடித்தவன் அதன் பின்னே பேசிக் கொண்டிருக்கும் போது இடையில் ஒரு கால் வந்தது நினைத்தவன்,
இந்த நேரத்துல யார் கால் பண்ணது?
என்று எடுத்து பார்க்க மிஸ்டு காலில் நிலா நம்பர் வரவும் உடனே திரும்ப அழைத்தான். அதற்காகவே காத்திருந்தவள் போல் உடனே ஏற்றவள், என்ன பண்றீங்க மாறா? இவ்வளோ நேரம் யார்கிட்ட பேசிட்டு இருந்தீங்க? லைன் ரொம்ப நேரம் பிஸியா இருந்தது என்று கேள்விகளை அடுக்கினாள் நிலா. அவள் கேள்வியில் குறுநகை புரிந்தவன்
அக்காட்ட பேசிட்டு இருந்தேன்
என்று சொன்னான். ஓ அக்காவா என்றவளின் மனம் அப்போதுதான் நிம்மதி அடைந்தது. இவ்வளோ நேரம் அப்படி என்ன பேசுனீங்க என்று கேட்டாள் நிலா.
பொண்ணு பார்த்துருக்காங்களாம், எப்போ கல்யாணத்தை வச்சுக்கலான்னு கேக்குறாங்க
என்று சிரித்துக்கொண்டே மாறன் ஒரு பிட்டை போட, இது கல்யாணமா என்று படுத்திருந்தவள் வேகமாக எழுந்து அமர்ந்தாள். அவளுக்கு மனதெல்லாம் படபடவென இருந்தது. அவளின் அதிர்வு இந்த பக்கம் வரை தெரிய அவன் கமுக்கமாய் சிரித்து கொண்டான். அவளின் அதிர்ச்சி அவனுக்கு மேலும் சுவாரஸ்யத்தை கொடுக்க,
ஆமா, எனக்கும் கல்யாண வயசு வந்துருச்சுல்ல
என்று சொன்னான். உங்களை பார்த்தா அப்படியெல்லாம் தெரியலையே, காலேஜ் படிக்கிற பையன் மாதிரி தான் தெரிகிறீங்க. இப்பவே கல்யாணமா என்று சற்று கவலையுடன் கேட்டாள் நிலா.
அப்படியா, சின்ன பையன் மாதிரியா இருக்கேன்
என்று தாடையை தடவி கொண்டவன்,
எங்க ஊர் சைட்ல எல்லாம் சீக்கிரமே பண்ணிடுவாங்க, எனக்கு இதுவே லேட்டு தான்
என்று சிரிக்காமல் மேலும் கதையை அளந்து விட்டு அவள் பிபியை உயர்த்தினான் மாறன். நீங்க பொண்ணெல்லாம் பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு அவங்கள பிடிச்சிருக்கா என்று கேட்டாள் நிலா. இதெல்லாம் தனக்கு தேவையில்லாதது என்று அவள் மூளைக்கு எட்டியது. ஆனால் மனதிற்கு எட்டவில்லை. தான் ஏன் இவ்வளவு அதிர்ச்சி அடைகிறோம் என்று உணராமலேயே மனம் சோகத்தை தத்தெடுத்து கொள்ள அது அப்படியே முகத்தில் பிரதிபலித்தது. சில நிமிடங்கள் மௌனமாய் தலையணையில் கையில் வைத்திருந்த பேனா முனையால் குத்தி கிழித்து கொண்டிருந்தாள். உன் சோகத்துக்கு என்னை ஏண்டி குத்தி கிழிக்கிற என்று அது கதறி கொண்டிருந்தது. சில நிமிட மௌனத்திற்கு பின் மெதுவாக என்று அழைத்தான் மாறன்.
நிலா
ஆனால் நிலா எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தாள். அதை கவனித்த மாறன்
ஏன் சைலண்ட் ஆகிட்ட
என்று கேட்டான். இல்லையே, தெரியல என்றவள் மீண்டும் மௌனமானாள். அவனுக்கு சுவாரஸ்யம் கூட மனதிற்குள் மத்தாப்பு வெடித்தது.
கல்யாணம் எல்லாம் இல்ல, சும்மா சொன்னேன்
என்று அவன் முடிக்கவில்லை. அதற்குள் அவளோ, அப்போ என்கிட்ட பொய் சொன்னீங்களா? போங்க மாறா, பேசாதீங்க என்று சினுங்கினாள்.
நான் என்ன பண்ணுனேன்? அக்கா கல்யாண விஷயமா தான் ஃபோன் பண்ணுனா, நான் தான் இப்ப வேண்டான்னு சொல்லிட்டேன்
என்று சாதாரணமாக சொன்னான் மாறன். ஓ என்றவளுக்கு அதுவரை மனதில் இருந்த பதட்டம் மறைந்து இயல்பானது. இந்த வாரமும் நீங்க சென்னை வர்றீங்களா என்று எதிர்பார்ப்போடு நிலா கேட்க,
வந்துட்டா போச்சு
என்று குதூகலமாய் சொன்னான் மாறன். வந்துட்டா போச்சா என்று சந்தேகமாய் புருவம் சுருக்கியவள், இந்த வாரம் சென்னை ட்ரிப் இருக்குல்ல என்று கேட்டாள்.
ஆ இருக்கு இருக்கு, ஃப்ரெண்டு தான் போறதா இருந்தான், ஆனா
என்று அவன் ஆரம்பிப்பதற்குள், இல்லை நீங்க வாங்க என்று இவள் முடிக்க உடனே இவனும்
கண்டிப்பா வரேன்
என்று இந்த பக்கம் இருந்து தலையாட்டினாள். நிலா மாறன் இருவரும் இப்போது போனில் பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். இன்னொரு புறம் அருணாவை மனதில் வைத்து தன் தம்பிக்கு திருமணம் செய்து வைக்க ஆசைப்படுகிறாள் பைரவி. ஆனால் அவன் மனதுக்குள் வேறு ஒரு பெண் இருக்கிறாள் என்று பைரவிக்கு தெரிந்தால் அவள் என்ன செய்வாள்? மாறன் தனக்குத்தான் என்று மனதில் நினைத்து கொண்டிருக்கும் அருணாவுக்கு இந்த விஷயம் தெரிந்தால் என்ன ஆகும் என்பதை தொடர்ந்து வரும் பகுதியில் தொடர்ச்சியாக அடுத்தடுத்து வாசிக்கலாம். Thank you.